என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கர்த்தாவே.
அநேகர். கர்த்தாவே, உம் முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
எங்கள் மேல உங்களுடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணீங்கன்னா உலகத்துல எந்த ஒரு மனுஷன் எவ்வளோ பெரிய தனவந்தனா இருக்கலாம், செல்வந்தனா இருக்கலாம், ஐஸ்வர்யனா இருக்கலாம், பணம் பெருத்தவனா இருக்கலாம், பொருளாதாரம் பெருத்தவனா இருக்கலாம், எவ்வளோ வெள்ளியும் பொன்னும் பொருளும் பெருத்தவனா இருக்கலாம். அப்படிப்பட்ட காலத்திலே அவர்கள் அதனால சந்தோஷப்பட்டு இருந்தாலும் கூட, ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணிருந்துதான் எங்களுடைய இருதயத்துக்கு மிகுந்த என்னவா இருக்கு,
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கிறது.
சந்தோஷமா இருக்கு. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட எவ்வளவு அவர்கள் அப்படி இருக்கிறார்களே, இவர்கள் இப்படி இருக்கிறார்களே, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, இவங்க நல்லா இருக்கிறாங்களே, அங்க போனா நல்லா இருக்கிறாங்களே, இங்க போனா நல்லா இருக்கிறாங்களே, நாம இன்னும் இப்படியா தான் இருந்துகிட்டு இருக்கிறோமே என்ற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவருடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க வைப்பார்.
அல்லேலூயா,
இந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னா சந்தோஷத்தை கொண்டு வரும், அவருடைய இருதயத்தை பூரிப்பை கொண்டு வரும்.
அல்லேலூயா,
அவங்க பூரிப்பு உண்டாகும் பொழுது அவருடைய இருதயம் அதிசயப்பட்டு அதிசயமான காரியங்களை பூரிக்கின்ற பொழுது அவருடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன்.
அல்லேலூயா.
அப்ப உங்கள் முகம் என்னுடைய முகம் பிரகாசிக்க பண்ணக்கூடாதபடிக்கு சில காரியங்கள் இருக்கலாம். என்ன காரியம்? அதான் சொல்ற, தானியம் திராட்சை ரசமும் பெருகிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கணும். யாருக்கு? அவர்களுக்கு, மற்றவர்கள்.
அவர்களுக்கு. அல்லேலூயா.
அதனால நமக்கு ஒரு என்ன இருக்கலாம், ஒரு ஏக்கம் இருக்கலாம், ஒரு தாகம் இருக்கலாம், ஒரு கலக்கம் இருக்கலாம். அதான் அவர் சொல்றாரு, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல பிரகாசிக்க பண்ண கர்த்தாவே.
பிரகாசிக்க பண்ணும்.
எங்களுக்கு யாரு நன்மை என்ன செய்ய முடியாது, யாரு செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
யார் அவருடைய நன்மை எங்களுக்கு புரோஜனமா இருக்காது. நன்மை காண்பிப்போம் யார் என்று அநேகம் சொல்லிட்டு போனா போட்டோம்.
அல்லேலூயா,
ஆனா நீர் உம்முடைய முகத்தை எங்கள் மேல என்ன செய்யும், பிரகாசிக்க பண்ணும்.
அல்லேலூயா. பிரகாசிக்க பண்ணும்.
சில நேரத்துல நாம பிரியமானவர்களே இப்படி நாம் அழுவோம், கூப்பிடுவோம், கத்துவோம். தாவீதும் ஒரு முறை அப்படித்தான் அவர் கேட்கிறார். தாவீதும் ஒரு முறை என்ன செய்றாரு, எங்களுக்கு இறங்கும் கர்த்தாவே.
கேட்கிறார்.